Hello friends, welcome back to Sri Jeevi channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆஃப்டர் லாங் டேஸ்க்கு அப்புறம் நான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ தான் லீவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு வழியாக எக்ஸாம்லாம் முடிஞ்சு இப்போ தான் லீவ் விட்டுருக்காங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா பச்சைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டான குழம்பு. அதுவும் இந்த ஹாட்டான ஒரு ரைஸ்க்கெலாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குங்க. இப்போ இதுக்கு நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வரமிளகா, கடுகு, கருவேப்பிள்ளை, சீரகம், அப்புறம் வெந்தயம். புளி பேஸ்ட் வந்து நம்ம ஒரு குட்டி கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். நிறையா சேர்த்தனா நல்லா இருக்காது. அடுத்து வந்து பிரிஞ்சால்ஸ்லாம் இந்த மாதிரி வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே சேர்த்துக்கலாம் அந்த குழம்புக்கு. அப்புறம் டொமேட்டோ எடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுத்து குக்கரில் வந்து பச்சை பயிர் போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சாச்சு, ஒரு ஃபைவ் விசில் விட்டு. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்திக்கலாம். இப்போ அடுத்து நம்ம சீரகம், வெந்தயம் சேர்த்திக்கலாம். அடுத்து நம்ம கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். அப்புறம் நம்ம வரமிளகாயும் சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நம்ம வெங்காய தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து போட்டு நம்ம லைட்டாக வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் டொமேட்டோ சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயம் வணங்கும் போதே போட்டால் அந்த வெங்காயம் நல்லா வணங்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா வரமிளகா சேர்த்திருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு தூள் வந்து அதுவும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்தியாச்சு. இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த ஆனியன் டொமேட்டோக்குள்ளே இந்த சாஸ் மாதிரி நல்லா இறங்கணும். இப்போ இந்த மசாலாஸ் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ண உடனே வந்து நம்ம பிரிஞ்சால்ஸும் சேர்த்திக்கலாம். இப்போ இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் போட்ட உடனே நம்ம வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்திக்கலாம். அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு திக்னஸ்க்கு தேவை மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம அதை மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சக்கப்புறம் நம்ம வந்து இந்த பச்சைப்பயிறு பாயில் பண்ணி வச்ச பார்த்தீங்களா, அதை நம்ம போட்டுடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பச்சைப்பயிறு ஆட் பண்ணிக்கலாம். பொறுமையாக போடணும். இப்போ நம்ம கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. பச்சைப்பயிரை ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி.